இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் அஞ்சு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடேறினோடனே ஒரு பட்டை ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சோடனே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மூணு நார்மல் சைஸ் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்கினோடனே கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ஸ்பூன் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒட்டாமல் வரணும், வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்தோம்னா ஒட்டாமல் வரும். இந்த இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வதங்கினோடனே தக்காளி மூணு நார்மல் சைஸ் தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கினோடனே ஒரு கிலோ மட்டன் இது நல்லா வாஷ் பண்ணி உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ மட்டன் தண்ணியும் நல்லா வடித்து வச்சுக்கணும். ஒரு கிண்டு கிளறி கிளறிட்டு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள்,
மோட்டர் ஓட்டுற பண்ணிட்டு.
அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து சின்ன வெங்காயம் வதக்கி அரைச்சி அந்த பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதிலேருந்து மட்டன்லேருந்தே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியிலே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. தண்ணி வருதுங்களா? இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு காரமும் செக் பண்ணிக்கணும். இன்னும் காரம் தேவைப்பட்டாலும் போட்டுக்கோங்க. குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடுறோம். இது வந்து ஒரு எட்டு விசில் வரணும். உங்கள் வீட்டு குக்கர் எந்த அளவு வருதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச கசகசா. கசகசாவை அப்படியே போட்டிங்கன்னா மசியாது. இதெல்லாம் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இப்போது எட்டு விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுறோம். நல்லா சாஃப்டாக மட்டன் நல்லா வெந்துடுச்சு. குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடணும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி நம்ம எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லியும் மட்டன் குழம்பும் தான்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.